தமிழகத்தின் சென்னை நந்தனம் YMCA 49வது புத்தக கண்காட்சி கடந்த 8ஆம் திகதி ஆரம்பமானது. இந்த கண்காட்சி இம்மாதம் 21ஆம் திகதி வரை நடைபெறுகிறது. பிரமாண்டமான முறையில் அமைக்கப்பட்ட உயர்கூடாரத்தில் 100க்கும் மேற்பட்ட காட்சி கூடங்கள் இங்கு அமைக்கப்பட்டிருந்தன. கடந்த 8ஆம் திகதி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த புத்தக கண்காட்சியினை வைபவ ரீதியாக துவக்கி வைத்தார்.
புத்தக கண்காட்சி இந்த அறிவு சங்கமத்தை, அறிவு திருவிழாவை தொடங்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
கடந்த 49 வருட காலமாக இவ்வாறான புத்தக கண்காட்சியில் தொடர்ந்து வசந்தா பதிப்பகம் தனது பங்களிப்பினை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. முத்தமிழ் கவிஞர் முனைவர் ஆலந்தூர் கோவண்ணா மோகனரங்கன் படைத்த பதிப்பித்த பல அரிய நூல்களை வசந்தா பதிப்பக அரங்கில் காண நேர்ந்தது. 1968ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 57 ஆண்டுகளாக தமிழ் பதிப்புலகில் வசந்தா பதிப்பகம் தடம் பதித்து வருகிறது. இதுவரை 4000 நூல்களை வெளியிட்ட பெருமை வசந்தா பதிப்பகத்துக்குரியது. வசந்தா பதிப்பகத்தின் பல்வேறு சாதனைகளுக்கு பாதை அமைத்திருப்பவர் முனைவர் மூவண்ணா பாட்டழகன். இன்று உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களுக்கு நன்கு அறிமுகமான ஆளுமையாக இருக்கின்றார் முனைவர் பாட்டழகன். கண்காட்சி கூடங்களில் நீதிபதி புகழேந்தி, பட்டய கணக்காளர் சோவண்ணா பாஸ்கரன், தமிழறிஞர் சந்திரிகா சுப்பிரமணியன், பாசறை முரசு பாலன், ஆஸ்திரேலியா கவிஞர் ரவிச்சந்திரன், இலங்கை எழுத்தாளரும் சமூக ஆர்வலருமான சுப்பிரமணியம் லோகநாதன், மருத்துவர் கலைவாணன், கவிஞர் மனோகரி மதன், எழுத்தாளர் அழகிரி பாண்டியன், எழுத்தாளர் சங்கமித்துரை, கவிஞர் ஆதம் அகிலன் ஆகியோரின் நூல்கள் வசந்தா பதிப்பக அரங்கில் வாசகர்களின் கவனத்தை ஈர்த்தன.
தொடங்கின இந்த அறிவு பணி இப்பொழுது 49வது ஆண்டில் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆழமான கடலில் கண்ட பல்லாயிரக்கணக்கான படைப்புகளின் குவியலாக இந்த 49வது சென்னை புத்தக கண்காட்சி சான்று பகர்கின்றது.